அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று ஜும்மாவுடைய தினமாக இருப்பதனால் ஒரு துவாவை கற்றுக்கொள்வது என்ற அடிப்படையில் இன்றைய ஒரு துவா என்னவென்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஒரு துவா தான். ரப்பி ஜஅல்னி லிசான சிதுகின் ஃபில் ஆஹிரீன் வஜஅல்னி லிசான சிதுகின் ஃபில் ஆஹிரீன் அப்படின்னு ஒரு துவா. இது 26வது அத்தியாயத்தில் 84வது வசனமாக பதிவு செய்யப்பட்டது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட நிறைய துவாக்கள் இருக்கு. அதுல இது ஒரு முக்கியமான ஒரு துவா. வஜஅல்னி, என்னை ஆக்கு, இறைவா என்னை ஆக்கு, லிசான சிதுகி, உண்மையாளருடைய நாவை நாவாக ஆக்கு, ஃபில் ஆஹிரி, பிந்தி வரக்கூடிய சமுதாயத்திற்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு துவா கேட்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் நான் ஒரு முன்மாதிரியாக இருக்கிறோம். இப்ராஹிம் எல்லா கட்டத்திலும் அவர் உண்மைதான் பேசினார். அதுதான் ஃபில் ஆஹிரீன் அப்படிங்கிறார். குர்ஆன்ல இன்னொரு இடத்துல அல்லாஹ் அதை பத்தி சொல்லும் பொழுது அவங்களே கேட்டிருக்காங்க, யா அல்லாஹ் எனக்கு பின் வருபவர்களுக்கு என்னை முன்மாதிரியாக நீ ஆக்கு அப்படின்னு. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளோ சோதனைகளுக்கு ஆளாக்கப்பட்டிருந்தும் கூட எந்த ஒரு கட்டத்திலும் அவர்கள் என்ன செய்யல, பொய் பேசல. ஒரு 3 இடத்தில் பேசினார்கள். அந்த மூன்றும் அது மார்க்கத்திற்காக வேண்டியும் அல்லாஹுக்காக வேண்டியும் பேசிய மூன்று. சுயநலத்திற்காக வேண்டி அவர்கள் என்ன செய்யல, பேசல. இதை கூட மக்கள் பிற்காலத்தில் வரக்கூடியவர்கள் குறை சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக தான் இந்த துவாவை சேர்த்துட்டாங்க. அவருடைய வாழ்க்கையிலேயே எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்திருப்பாங்க, 100 ஆண்டுகள், 110, 120, என்னங்க 80 வயசுக்கு மேலதான் அவங்க குழந்தைய முதல் குழந்தைய பிறகுது. அதுக்கு பின்னாடி காபாவெல்லாம் கட்டுறாங்க. அப்ப அந்த மாதிரி எத்தனை ஆண்டுகள், 100 வருஷத்திற்கு அதிகமாக வாழ்ந்த ஒரு இறை தூதர், இளம் வயதிலிருந்தே அந்த இறை சிந்தனையோடு வாழ்ந்தவர், அவர் தன் வாழ்க்கையில் பொய்யே பேசவில்லை. ஆனாலும் ஒரு 3 கட்டத்தில் என்ன செஞ்சாங்க, பொய் பேசினாங்க. நீ சாதாரணமா நம்ம பொய் பேசுவோம், எதை கேட்டாலும் பொய் பொய். இன்னும் சிலர்களுக்கு பொய் இல்லை என்றால் அது தலை வெடிச்சிடும். அந்த மாதிரி பொய் பேசக்கூடியவங்களா இருக்காங்க. நாலு பேர்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போதே தன் பெருமையை பற்றி பேசுற அப்படியே ரெண்டு கூட ஊடு சார் சொல்றோம்ல, அது மாதிரி ஊடு சார் போட்டுருப்பாங்க.
இப்ப மூணு கட்டத்தில் பொய் பேசினார்கள். ஒன்று, தன்னுடைய அந்த சமுதாயத்திடத்தில் சொன்னார்கள், நீங்க எல்லாம் அந்த சமுதாயம் எல்லாம் கூப்பிடுது, வாங்க திருவிழா நடக்குது, நம்ம எல்லாரும் போகலாம். அப்ப சின்ன வயசு உங்களுக்கு இளம் பருவம். அப்புறம் நண்பர்கள்லாம் கூப்பிடும் பொழுது என்ன சொன்னாங்க? காலை நீ சந்தி, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றாங்க. நல்லா இருக்கிறாங்க. ஏன்னா அடுத்து வேற ஒரு நிகழ்வு நடத்த வேண்டியது இருக்குது, உள்ள போய் அவரை வணங்கக்கூடிய அந்த சிலைகள் எல்லாம் உடைக்க வேண்டியது இருக்கு. என்ன செஞ்சாங்க? காலை நீ சந்தி, எனக்கு உடம்பு சரியில்லை, நீங்க போங்க அப்படின்றாங்க. இது ஒரு பொய். அப்புறம் தன்னுடைய மனைவியை அழைத்து செல்கின்றார்கள். இப்படி அழைத்து செல்லும் பொழுது இந்த மாதிரி அங்க ஒரு அது ஒரு பெரிய வரலாறு. அந்த மனைவிட்ட சொல்லி விடுறாங்க, அந்த அரசன் கேட்டான்னா நீ சொல்லு, இந்த மாதிரி இவர் என்னுடைய சகோதரர் அப்படின்னு சொல்லு. ஏன்னா அந்த அரசன் வந்து மனைவியாக இருந்தால் கெடுத்து விடுவேன், சகோதரி சொல்லிட்டோம்னா கெடுக்க மாட்டேன். அப்படி ஒரு அவனுக்கு ஒரு மென்டல், அப்படி ஒரு சைக்காலஜி அடிப்படையில் அவன் ஒரு அந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறான். சகோதரின்னா ஒண்ணு செய்யறதில்லை, அவனுடைய மனைவியினால் இவன் என்ன செய்வான்? ஏதாவது அந்த பெண்ணை கெடுத்து. அப்ப இவங்க சொல்லி விடுறாங்க, இந்த மாதிரி என்னுடைய சகோதரன் சொல்லு அப்படின்னு. அவங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு பொய்யை சொன்னாங்க, அப்புறம் இன்னொரு பொய் சொன்னாங்க. இது எல்லாமே என்னன்னா மார்க்கத்திற்காக சொல்லப்பட்டது, அல்லாஹ்வுக்காக சொல்லப்பட்டது. ஆனால் அதுவே என்ன செய்ய, அதற்கு கூட அவர்கள் அஞ்சி பின்னால் வரக்கூடிய சமுதாயம் என்னை பற்றி இந்த மாதிரி பொய் பேசியவர் என்று சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக தான் வஜஅல் லீ லிசான சிதுக்கின், என்னுடைய நாவை லிசான சிதுக்கின் உண்மையானுடைய நாவாக ஆக்கு, பின் ஆகிரி பின்வரக்கூடிய சமுதாயத்திற்கு என்று கேட்டுக்கிட்டார். அப்ப இந்த பொய் பேசாமல் இருப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒரு நாவை பிடித்துக் கொண்டு உங்களுக்கு வந்து சொர்க்கத்துக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன், ரெண்டு விஷயத்தில் நீங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டால் சொர்க்கத்துக்கு நான் பொறுப்புன்னு சொன்னாங்க. ஆகையினால் நம்ம வாழ்க்கையில என்ன செய்யக்கூடாது? பொய் பேசக்கூடாது. நாம பிடிச்சதுக்கு சொன்னாங்க. அதே போல தன்னுடைய மர்மஸ்தானத்தை பார்த்து சொன்னாங்க. இந்த இரண்டுக்கும் யார் இந்த உலகத்தில் பொறுப்பேற்றுக் கொள்கின்றார்களோ, பாதுகாத்துக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கு நரகத்திலிருந்து பாதுகாப்பு, சொர்க்கத்துக்கு நான் என்ன செய்தேன் பொறுப்பு அப்படின்னு சொல்லினாங்க என்றால் நாம் எவ்வளவு முக்கியமானது என்று பாருங்க. பொய் சர்வ சாதாரணமா நம்ம சொல்லிட்டு போயிடறோம். ஆனால் அந்த பொய்யினால் வரக்கூடிய விளைவு என்ன? நம் ஈமானே அதை என்ன செஞ்சிடும்? தின்றுவிடும். பொய் ஈமானை தின்றுவிடும். எப்படி நெருப்பு வந்து விறகை கரிக்கொட்டையாக ஆக்கி விடுகின்றதோ அது போன்று நம்முடைய ஈமானை இந்த பொய் என்ன செஞ்சிடும்? தின்றுவிடும். ஆகையினால் சிறு வயதிலிருந்தே பொய் பேசக்கூடிய அந்த பழக்கத்தை விட்டுவிட வேண்டும். அது சின்ன வயசுல இருந்து வர்றது. எதுக்கெடுத்தாலும் பொய் பொய் பேசி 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 அப்படி என்ன செஞ்சிடும்? கடைசியில பொய்யை நாமே நம்ம மாறிடுவோம். ஆகையினால் அந்த மாதிரியான பொய்யிலிருந்து நாம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு கேட்க வேண்டும். வஜஅல் லீ, இறைவா, லிசான சித்கின் ஃபில் ஆகிரீன், பின்னுள்ள மக்களுக்கு என்னுடைய நாவை ஒரு உண்மையான நாவாக ஆக்கு அப்படிங்கிற துவாவை நம்ம என்ன செய்யணும்? கேட்கணும். சொல்லுங்க, வஜஅல் லீ லிசான சித்கின் ஃபில் ஆகிரீன். நம்ம என்ன கேட்டுக்கலாம், யா அல்லாஹ் பொய் பேசாமல் என்னுடைய நாவை பாதுகாப்பாயாக. அதுக்கு முயற்சி நம்ம செய்யணும். சரி, அல்லாஹ் கருணை. சுப்ஹானல்லாஹ்.